முத்துப்பேட்டையில் வந்து
மக்களே, இதை பார்த்தா நம்ம நாடு சுதந்திரம் வாங்கி அதுக்காக ஊர்வலம் போகுதுன்னு நினச்சிக்கிடாதீங்க. இது வந்து இந்த இஸ்லாமியர்களிடத்துல ரெண்டு பிரிவு இருக்குங்க. ஒரு பிரிவு படைத்த இறைவனை மட்டும் வணங்குவாங்க, அவங்க இது போல காரியங்களெல்லாம் ஈடுபட மாட்டாங்க. இந்த ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவு என்னன்னு சொன்னா, இறந்தவங்களை வணங்குவாங்க, இறந்தவங்களுக்காக இது போல ஊர்வலம் பண்ணுவாங்க, இது போல தேர் இழுப்பாங்க, இது போல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இப்படி இதெல்லாம் செய்வாங்க. இந்த குரூப்பு தான் இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இஸ்லாத்துக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வேறுபாடு இருக்குங்க. இது இஸ்லாம் என்று நினைச்சுக்கிடாதீங்க.